யாருடைய வீட்டின் வாசலை கிட்டி சேராதே? A. நீதிமான், B. பரஸ்திரீ, C. ஞானி, D. விவேகி. சரியான விடை B. பரஸ்திரீ. பரஸ்திரீயின் வீட்டு வாசலை நாம் கிட்டி சேர்ந்தால் எதை நாம் அந்நியருக்கு கொடுப்போம்? A. செல்வம், B. புகழ், C. அன்பு, D. மேன்மை. சரியான விடை D. மேன்மை. பரஸ்திரீயின் வீட்டு வாசலை நாம் கிட்டி சேர்ந்தால் நாம் எதை கொடூரருக்கு கொடுப்போம்? A. ஆயுசின் காலம், B. புகழ், C. அன்பு, D. மேன்மை. சரியான விடை A. ஆயுசின் காலம். பரஸ்திரீயின் வீட்டு வாசலை நாம் கிட்டி சேர்ந்தால் நம்முடைய செல்வத்தினால் திருப்தி அடைவது யார்? A. நீதிமான், B. ஞானி, C. அந்நியர், D. மூடர். சரியான விடை C. அந்நியர். பரஸ்திரீயின் வீட்டு வாசலை நாம் கிட்டி சேர்ந்தால் நம்முடைய பிரயாசத்தின் பலன் யாருடைய வீட்டில் சேரும்? A. நீதிமான், B. ஞானி, C. புறஜாதி, D. மூடர். சரியான விடை C. புறஜாதி.